தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான அவசர அவசிய தேவைகள் குறித்த கலந்தாய்வு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய தலைவர்களை வரவேற்கக்கூடிய இந்த தருணத்தில் இந்த நிகழ்விற்கு முதன்மையாக கலந்து கொண்டு இறுதியாக கருத்துரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர், சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழ்நாட்டில் நடத்த வேண்டும் என்று தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இந்த கூட்டங்களை நடத்தி முடித்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே, புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சட்டமன்ற உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி அவர்களே, புதிய நீதி கட்சியினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அம்பாசங்கர் ஆணையத்தில் உறுப்பினராக பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தில் இருந்தவர் பெருமைக்குரியவர் மரியாதைக்குரிய கோ சமரசம் அவர்களே, இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் இரவி பச்சமுத்து அவர்களே, நாடார் மகாசன சங்கத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய AVS Marimuthu அவர்களே, யாதவ மகாசபையினுடைய செயலாளர் அன்பிற்குரிய வழக்கறிஞர் சேது மாதவன் அவர்களே, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய KC Thirumaranji அவர்களே, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தமிழரசன் அவர்களே, வேளாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய அண்ணா சரவணன் அவர்களே, கொங்கு மக்கள் முன்னணியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய ஆறுமுகம் கவுண்டர் அவர்களே, தமிழர் தேச கட்சியினுடைய தலைவர் அன்பிற்குரிய KKS Selvakumar அவர்களே, முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் AK மூர்த்தி அவர்களே, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவர் அன்பிற்குரிய KC Thirumaran அவர்களே, திருமாறன்ஜி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய, இன்னும் நான் குறிப்பிடாமல் இங்கே இருந்தாலும் பல்வேறு தலைவர்கள், சமுதாய தலைவர்கள், அரசியல் இயக்கத்தினுடைய தலைவர்கள், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதற்கான ஒத்த சிந்தனை கொண்ட தலைவர்களெல்லாம் பலர் இந்த அறிவிப்பை பார்த்த பிறகு எங்களையும் ஏன் கூப்பிடவில்லை, நாங்களும் உங்களுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறோம் என்று அவர்களாகவே தொலைபேசியின் மூலமாக தங்களுடைய ஆதரவு கரத்தை நல்கியிருக்கிறார்கள். டிஎன்டி மகா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராமமூர்த்தி அவர்கள், அகமுடையர் அரண் பாதுகாப்பினுடைய மரியாதைக்குரிய பால முருகன் அவர்கள், அதே போன்று வெள்ளாளர் முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஹரிஹரன் அவர்கள், மரியாதைக்குரிய ராஜா நாடார் அவர்கள், வஉசி தேவநாயகம் பிள்ளையினுடைய நிறுவன தலைவர் சிந்து ஆறுமுகம் அவர்கள், நாடார் சங்கத்தினுடைய தமிழ்நாடு நாடார் சங்கத்தினுடைய நிர்வாகி மரியாதைக்குரிய முத்து ரமேஷ் நாடார் அவர்கள் என்று இன்னும் பலர், நான் இப்பொழுது சொல்வதற்கு நேரமில்லாத காரணத்தினால் பெருமளவில் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் தெலுங்கானாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது, பீகாரில் இதற்கு முன்பாக நடத்தி முடித்திருக்கிறார்கள், தமிழக அரசு நடத்துவதற்கு தயங்குகிறது. இந்த தருணத்தில் ஒரு எதிர்காலத்தில் நாம் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு கலந்துரையாடல் கூட்டத்தை ஏற்பாடு செய்தால் நீங்கள் வர முடியுமா என்று கேட்டவுடன் உடனடியாக கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுங்க என்று சொன்னார். நேற்று தருமபுரியில் நிகழ்ச்சியெல்லாம் முடித்துவிட்டு விடியற்காலை 4 மணிக்கு வந்து இப்பொழுது இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார். அதன் காரணமாக மிக குறைவான நேரத்தில் இந்த ஏற்பாட்டை செய்ததின் காரணமாக இன்னும் இதில் ஆர்வம் உள்ளவர்களை எங்களால் அழைக்க முடியவில்லை. அன்பிற்குரிய தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இது ஒரு முதல் முயற்சி. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 2023 அக்டோபர் மாதத்தில் பீகார் மாநிலம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டவுடன் தமிழ்நாட்டில் சேலம், மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி போன்ற பல்வேறு பகுதிகளில் இந்த கூட்டத்தை அங்கங்கு இருக்கக்கூடிய சமுதாய தலைவர்களை வைத்து நடத்தியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, சமூக நீதியினுடைய தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய தந்தை பெரியாருடைய மண் என்று சொல்லக்கூடியவர்கள் தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அவர்கள் தயங்குகிறார்கள். அதிலும் குறிப்பாக தமிழக முதலமைச்சர் 2 பெரும் பொய்யை சட்டமன்றத்தில் சொல்லுகிறார். ஒன்று, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசிற்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லுகிறார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, நாங்கள் கொள்கை ரீதியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என்று கூட அவர்கள் சொல்லலாம், அவர்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது. ஆனால் ஒரு உண்மைக்கு புறம்பாக மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று சட்டமன்றத்தில் சொல்வதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்வது? இன்னொன்று, பீகார் மாநிலத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது.
அதனை எதிர்த்து பாட்னா உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். பாட்னா உயர்நீதிமன்றம் சொன்னது, 2008 ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சட்டத்தின்படி ஒரு மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியும் என்று அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்ததை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை தள்ளுபடி செய்தது. உச்சநீதிமன்றம் சென்றார்கள். உச்சநீதிமன்றமும் அதற்கு இடைக்கால தடை விதிக்க மறுத்தது. இப்படி இருக்கக்கூடிய வகையில் அவர் சட்டமன்றத்தில் சொல்லுகிறார், பீகாரில் நடத்தப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு பாட்னா உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது, ரத்து செய்துவிட்டது என்று இரண்டு பெரும் பொய்யை அவர் சொல்லியிருக்கிறார். இந்த தருணத்தில் தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் நடத்த வேண்டும் என்று நாம் கேட்கிறோம் என்று சொன்னால், வன்னியர் சமுதாயம் உள்ளிட்ட பல்வேறு சமுதாயங்கள் தங்களுக்கு உள் ஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்கிறார்கள். தமிழ்நாட்டில் உள் ஒதுக்கீடை வழங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். எனவே அதற்காகவும் இது நடத்தப்பட வேண்டும். 69 விழுக்காடு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். உச்சநீதிமன்றம் 2 முறை தமிழக அரசை பார்த்து நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி இடஒதுக்கீட்டினுடைய அளவை முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னது. 2010ஆம் ஆண்டு 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டில் சொன்னார்கள். 10.5 வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்தபோது அப்பொழுதும் உச்சநீதிமன்றம் நீங்கள் விரும்பினால் எந்த சமூகத்திற்கும் உள்ஒதுக்கீடு வழங்கலாம், அதற்கு முன்பாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறது. இதுதான் பின்னணி. ஆனால் தமிழக அரசு சமூக நீதி அரசு என்று சொல்லுகிறது, நாங்கள் இடஒதுக்கீட்டிற்கு ஆதரவானவர்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இதை செய்யாமல் மத்திய அரசு தான் நடத்த வேண்டும் என்று ஒரு தவறான ஒரு கோயபல்ஸ் பிரச்சாரம். அதற்கு 2 ஆங்கிலத்தில் உள்ள வார்த்தைகளை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். Census, survey. Census என்பது மத்திய அரசு நடத்தப்பட வேண்டியது. சர்வே என்பது மத்திய அரசு, மாநில அரசு, ஒரு உள்ளாட்சி பிரதிநிதி கூட நடத்த முடியும் என்று 2008ஆம் ஆண்டு சட்டம் சொல்லுகிறது. ஆனால் இதை வைத்துக்கொண்டே தொடர்ச்சியாக இந்த தவறான போக்கை தமிழக அரசு கையாளுகிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது தொடர்பாக பல்வேறு தருணங்களில் பிரச்சனைகள் உருவாக்கப்பட்ட போது கலைஞர் அவர்கள் உயிரோடு இருந்த போதும் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த போதும் தமிழ்நாட்டில் 69 விழுக்காட்டை காப்பாற்றுவதற்கு என்ன உங்களிடம் தரவுகள் இருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் கேட்டபோதும் அந்த 2 பெரும் தலைவர்கள் இருந்தபோது மாநிலத்திற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இல்லை என்று ஒருபோதும் அவர்கள் சொன்னதில்லை. நாங்கள் நடத்துகிறோம், அம்பாசங்கர் அறிக்கை, சட்டநாதன் அறிக்கை, ஜனார்த்தனம் அறிக்கையின் மூலமாக பிற்படுத்தப்பட்ட மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்றுதான் சொன்னார்கள். ஆனால் கலைஞருடைய வாரிசாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள்தான் முதல் முறையாக மாநிலத்திற்கு உரிமை இல்லை என்று சொல்கிறார். முன்னாள் ஆட்சியில் இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்காக குலசேகரன் ஆணையத்தை நியமனம் செய்தார். இந்த ஆட்சி வந்தவுடன் அது காலாவதி ஆகிவிட்டது. இதுதான் இந்த பிரச்சனையினுடைய அடிப்படையான முன்னோட்டம். இன்னும் தலைவர்கள் நிறைய பேச இருக்கிறார்கள். பெரும் அளவிற்கு இங்கே ஊடகங்கள், பத்திரிகையாளர்கள் வந்திருக்கிறீர்கள். ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது, எதற்காக கூடியிருக்கிறார்கள்? பெரும் சமுதாய அரசியல் தலைவர்கள் எல்லாம் இத்தனை பேர் மேடையிலே அமர்ந்திருக்கிறார், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அமர்ந்திருக்கிறார், ஏதோ ஒரு திட்டத்தோடு இவர்கள் கூடியிருக்கிறார்கள் என்று நீங்கள் எல்லாம் உங்கள் புருவத்தை உயர்த்தி பார்ப்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. இதன் பின்னணியில் ஒன்றே ஒன்றுதான். தமிழ்நாட்டில் அனைத்து சமூகங்களுக்கும் அவரவர்கள் விகிதாச்சார அடிப்படையில் உரிய பொருளாதார, அரசியல், சமூக நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்ற ஒற்றை காரணத்திற்காகத்தான் தலைவர்கள் எல்லாம் இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். தமிழக அரசினுடைய அந்த கபட நாடகத்தை தோலுரிக்க வேண்டும், தமிழக அரசை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதற்காக எதிர்காலத்தில் இங்கே இருக்கக்கூடிய தலைவர்களும் இன்னும் இதில் இணைந்து பணியாற்ற விருப்பம் இருக்கக்கூடிய தலைவர்களையும் வைத்து எதிர்காலத்தில் எப்படி இந்த கொள்கையை வென்றெடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்வது என்பது குறித்து அவர்கள் சொல்லக்கூடிய ஆலோசனையை தொடர்ந்து நாம் எதிர்காலத்தில் பயணிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் அன்போடு கேட்டுக்கொண்டு, காலத்தினுடைய அருமை கருதி வரக்கூடியவர்கள் மிகச் சுருக்கமாக தங்களுடைய கருத்துக்களை வழங்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.